பிச்சனூர் ஊராட்சி மற்றும் மாவுத்தம்பதி ஊராட்சிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாம். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் சிறப்பு முகாம்கள் மூலம் மக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். பொதுமக்களுக்கான அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டம் முதல்வர் ஸ்டாலினின் நேரடி கண்காணிப்பில் முதல்வரின் முகவரித்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மக்களுடன் முதல்வர் முகாம் இன்று காலை கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பிச்சனூர் ஊராட்சி மற்றும் மாவுத்தம்பதி ஊராட்சிகளில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றிய செயலாளர் கே கே செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் கோ கதிர்வேல், மாவட்ட கவுன்சிலர் ராஜன், ஒன்றிய துணை பெருந்தலைவர் எம் ஆர் ஆர் பிரகாஷ், அயலக அணி மாவட்ட தலைவர் ஆ உதயகுமார், ஒன்றிய கவுன்சிலர் மாசிலாமணி ராமலிங்கம், பிச்சனூர் ஊராட்சி மன்ற தலைவர் மருதாச்சலம், துணைத் தலைவர் செந்தில்குமார், மாவுத்தம்பதி ஊராட்சி துணைத் தலைவர் தண்டபாணி, இளைஞரணி நந்தகுமார், ஆதிதிராவிட நலக்குழு பிச்சனூர் அருள்ராஜ், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் விமல், கார்த்திகா ராமலிங்கம், ரஞ்சிதா, கண்ணப்பன், கிளை கழக செயலாளர்கள் கிருஷ்ணசாமி, நாகமாணிக்கம், ரத்னான், ராஜன், தேவராஜ், விஜயகுமார், சோமசுந்தரம், சுரேஷ்பாபு, கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வட்டாட்சியர் மற்றும் கிராம வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் மற்றும்
பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வந்திருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலர்களுக்கும்.
சிறப்பு சான்றிதழ் வாரிசுக்காக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.